எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் நான் கருதுகிறேன். இரவு வெட்டவெளி மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். திருவண்ணாமலையில் நேற்று இரவு இங்கே இருக்கிறவங்களுக்காக ஒரு சத்சங்கம் பண்ணோம். அந்த சத்சங்கத்துக்குள்ளே நிறைய புதியவர்களும் நிறைய இங்கே இருக்கிறவங்களும் வந்திருந்தாங்க. நிறைய பேர் வந்து முதல் முறையாக நம்மளை சந்திக்கிறவங்க வந்திருந்தாங்க. இந்த ஆன்மீகத்தில் இருக்கிற துரதிருஷ்டம் என்ன என்று கேட்டிங்கன்னா, மக்கள் ஒரு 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 தவத்தில் ஒரு நிலையை அடைந்தவங்க, தவத்தில் ஒரு பெரிய செயலாக்கத்தில் இருக்கிறவங்கள எப்படி பயன்படுத்திக்கணும், அதை என்ன மாதிரி பண்ணிக்கணுங்கிறதுல கொஞ்சம் இன்னும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம கருதுகிறோம். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த தவத்தில் எல்லாரும் ஒரு பெரிய நிலையை எட்டிட முடியுமாங்கிறது தெரியாது. ஆனால் இந்த நிலையை கிடைக்கும்போது இந்த நிலையை எட்டினவங்க அவங்களுக்குள்ள ஆசை பாசம் எல்லாம் அறுபட்டு போய் ஒரு தெய்வீக நிலையை அடைந்து பிறருக்காக வாழ்வதற்கும் பிறருக்காக பணி செய்வதற்கும் தொடங்குவாங்க. இந்த அடிப்படையை யார் உருவாக்கி கொடுக்குறா அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல் தான். இந்த மக்கள் பணியை மகேசம் பணின்னு மக்களுடைய அந்த திரு உள்ளத்தை, அவங்களுடைய கஷ்டத்தை, அவங்களுடைய கரும வினைய, அவங்களுடைய கிரகத்தால் இருக்கிற பாதிப்பை, அவர்கள் பெற்றோர்கள், பிள்ளைகள் எல்லாருடைய சாபம், கரும வினை எல்லாமே சேர்ந்து உள்ள இருக்கும். இந்த செயலிலிருந்தெல்லாம் ஒரு மனிதன் பாதுகாத்து விடுபட்டு வாழ்வதற்கு எங்கேயோ ஒருத்தன் நிஜத்தை தெரிந்தவன், இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல் தெரிஞ்சவனை வச்சு ஒரு செயல் செய்வாங்க. அங்கேயும் சில பேர் ஏமாந்து போறதும், என்ன என்னத்தை போனோம் அப்படின்னு சொல்றதும், அழுத்துக்கிறதும், இல்லை ஒருத்தரை வந்து விட்டுறதும், அந்த ஒரு நாளோ அந்த ஒரு மணி நேரமோ ஒருத்தரை சந்திக்க வேண்டியதை சந்திச்சுட்டு அதே வேளையில இந்த மனிதனாக எத்தனையோ ஆண்டுகள் எத்தனையோ செயல்ல எங்கெங்கேயோ போய் நின்றுருக்கோம், எங்கெங்கேயோ சுத்தி இருக்கிறோம், தனக்குள்ளே புலம்பி இருக்கிறோம். ஒரு நிஜத்தை அறியறது ரொம்ப கடினம். ஆனால் ஒருத்தர் மீது நம்பிக்கையும் உண்மையும் வைத்துக்கிட்டு அம்மா உண்மையா ஒரு பணியை செய்தா என்னைக்காவது ஒரு நாள் அது ஒரு பெரிய மாற்றத்தையும் ஒரு பெரிய செயலையும் வைக்கும். மனித வாழ்க்கையில கண்டுபிடிக்க முடியாத அதிசயம் இருக்கு. முதல்ல எதிரில் இருக்கிற என்ன கண்டுபிடிக்கிறத விட்டுருங்க, உங்களையே நீங்க யாருன்னு தெரியாது. ஏன் இவ்வளவு பெரிய கஷ்டம்? அதுக்கு நீங்களே பதில் சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில வர்ற சந்தோஷத்துக்கும் உங்க வாழ்க்கையில வர்ற கஷ்டத்துக்கும் எதிரில் இருக்கிறவங்களும் நீங்களும் மாறி மாறி ஏதோ ஒரு வடிவத்துல காரணமா இருக்கிறீங்க. தொழில ஜெயிக்கிறதுக்கும் தொழில தோக்கிறதுக்கும் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறவங்கலேருந்து ஐயாயிரம் ரூபா சம்பாதிக்கிறவங்கலேருந்து லட்சக்கணக்காக சம்பாதிக்கிறவங்க வரைக்கும் வாழ்க்கையில எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒண்ணு எல்லாத்தையும் தாண்டி இன்னொன்னு தேவைப்படுது நமக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கங்க. இந்த வாழ்க்கை உத்தரவாதம் இல்லாத வாழ்க்கை. எந்த நேரம் வேணாலும் நம்மளை ஒரு சோகம் வந்து தூக்கி வீசி எறிஞ்சிட்டு போயிடலாம். கண்ணீர் துளி எப்போ வேணாலும் நம்மளை ஆறா பெருக்கெடுத்து நினைச்சிட்டு போயிடலாம். நம்மளை எப்போ வேணாலும் ஒரு பேர் மகிழ்ச்சி வந்து உற்சாகத்துல எடுத்துட்டு போயிடலாம். நிறைய மனிதர்கள், நிறைய பணக்காரவங்க, நிறைய படித்தவங்க, மூட நம்பிக்கை எல்லாத்தையும் ஒரு மூட நம்பிக்கைங்கிறத ஒரு நல்ல விஷயத்தை கூட மூட நம்பிக்கையா பார்க்க தொடங்கிட்டாங்க இன்னைய காலகட்டத்துல. இன்னைய காலகட்டத்துல தனக்கு ஒரு வாழ்க்கையை, வேற உலகத்தோட வாழ்க்கையை, வேற ஒரு செயலை வாழ்றேங்கிற பேர்ல அவங்க நிஜத்தை கூட மூட நம்பிக்கையா பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுதான் பெரிய துரதிருஷ்டம். ஒரு மனிதன்கிட்ட கவனிப்போ, ஒரு மனிதன்கிட்ட வெளிப்போ, ஒரு சயின்ஸ் அறிவியல் சார்ந்து இந்த தியானம் என்பது எத்தனையோ இடத்துல நமக்கு உதவ போகுது, எத்தனையோ இடத்துல நம்ம வாழ்க்கையை பாதுகாக்க போகுது. இந்த தியானங்கிறது யாரையோ கும்பிடுறோம், யாரையோ வணங்குறோம், யாருக்காகவோ கோஷம் போடுறோங்கிறது இல்லை. இது நமக்கான செயல், இது நமக்காக இறைவனே கொடுக்கப்பட்டிருக்க செயல். இறைவன்னா என்ன? இந்த இந்த உலகத்தில் இருக்கின்ற நேச்சரை தான் இறைவன் என்று எல்லாரும் பேர் வச்சிருக்கிறாங்க. இறைவன் என்பது ஏதோ ஒரு வடிவத்துல ஒரு மனிதனுடைய செயலுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கிற ஒரு செயல்தான். எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலையும் தான் வாழ்ற வாழ்க்கை மிக சிறந்த வாழ்க்கையாகத்தான் எல்லா மனிதனும் நினைக்கிறான். இதே வார்த்தையை நான் ஐயாயிரம் முறை பயன்படுத்தி விட்டேன். காரணம், இந்த மனிதர்கள் அப்படி இருக்கிறாங்கிறதுக்காகத்தான். ஒரு மனிதனுக்குள்ள ஒரு போக்குகளும் மாற்றங்களும் வர வேண்டும். ஆன்மீகம் என்பதும் தியானம் என்பதும் அதுக்கான ஒரு வயசு இருக்கு, அப்ப போய்க்கலாம். ஆண்டு அனுபவிச்சுட்டு வர்றதுக்கு பேரு ஆன்மீகமும் தியானமும் கிடையாது. ஆன்மீகமும் தியானமும் என்ன சொல்லி கொடுக்குது அப்படின்னா, நல்ல பழக்கங்களையும் நல்ல செயல்களையும் நல்ல வழிநடத்துகளையும் ஒரு மனிதன் சோர்விலையும் ஒரு மனிதன் வெற்றியிலையும் ஒரு மனிதன் கண்ணீரிலையும் ஒரு மனிதன் சிரிப்பிலையும் ஒரு மனிதன் தூக்கத்திலையும் ஒரு மனிதன் இறப்புலையும் ஒரு மனிதன் பிழப்பிலையும் ஒரு மனிதனுடைய எல்லா செயலாக்கத்துக்குள்ளையும் அந்த செயலிலிருந்து கடப்பதற்கும் அந்த செயலை எதிர்கொள்வதற்கும் அந்த செயலை செயலால் செய்வதற்கும் துன்பத்தை துன்பத்தால் வீழ்த்துவதற்கும் இன்பத்தை இன்பத்தால் வீழ்த்துவதற்கும் எல்லா செயலிலிருந்தும் நம்மளை தற்காத்து கொள்வதற்காக பேர் ஆயுதமாக இந்த மாயை என்ற போரை இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் எந்த திசையிலிருந்து வென்றாலும் ஒரு மனிதனுக்கு ஒரு சோகத்தை ஏற்படுத்துகிறத, சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற செய்தி வரும்போது அதை கிட்டே அண்ட விடாமல் ஒருத்தன் போர் செய்து அவன் வெற்றிகரமாக பயணிக்க வேண்டும் என்பதுதான் ஒரு செயல். ஒரு மனிதனிடம் சோகமா இருக்கட்டும் சந்தோஷமாக இருக்கட்டும் இரண்டையுமே கிட்டே அண்ட விடாமல் அவன் ஒரு செயல் செய்தான் என்றால் அவன் நிதானத்துக்குரியவனாக ஆகிவிடுவான். ஒரு அவனிடம் ஒரு தெளிவு பிறந்துவிடும். அவன் எப்படி இருப்பான் என்றால், ஒரு ஓடுகிற நதிகளை பார்த்தால் நதி ஓடிக்கொண்டே இருக்கும். ஆனால் அந்த நதியில் எது அந்த நதியோடைய செயலாக்கம் போய்கொண்டே இருக்கிற ஒரு செயலை பார்த்தீர்கள் தான் நிறைய நதி வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த நதிகள் வந்து ஒரு இடத்தில் நிற்காமல் போய்கொண்டே இருக்கும். பல்வேறுபட்ட அந்த ஒவ்வொரு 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 வினாடியிலையும் ஒரு அந்த நதி ஓடும்போது ஒரு இடத்துல குளிச்சுட்டு திருப்பி ஒரு பத்து நிமிஷம் போய் குளிச்சிங்கன்னா அதே ஓடுற நதி தான். ஆனால் ஒவ்வொரு நிமிடமும் அந்த நதியோட செயல்களில் மாற்றங்கள் இருக்கும். அதை நம்மளால உணர முடியாது. அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கை. அந்த நதி எப்படி ஓடிக்கிட்டு இருக்கோ அதே மாதிரி ஒவ்வொரு நாள்லையும் நம்ம வாழ்க்கையோட ஒரு சேஞ்ச் இருக்கும். பல பேர்த்தோட வாழ்க்கையில பல நாளும் அந்த சேஞ்சை கண்டுபிடிக்க முடியாம, ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது, எதற்காக இப்படி நடக்குது, யாரை போய் பார்க்கறது, ஜாதகக்காரனை பார்க்கறதா, சாமியாரை பார்க்கறதா, சித்தரை பார்க்கறதா, ஜீவசமாதிக்கு போறதா, கோயிலுக்கு போறதா, எல்லாத்தையும் வெறுத்து ஒதுக்கிட்டு பேசாம வீட்டுல உட்காந்துருக்கிறதா, இப்படி இந்த மாதிரி குழப்பம், இந்த மாதிரி செயலுக்கெல்லாம் என்ன காரணம்னா, அடிப்படையாக உங்கள் மனதை கலங்கப்படுத்துவது எது? அப்போ மனதை தூய்மைப்படுத்தி மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு ஒரு சில செயல்கள் தேவைப்படுகிறது. சில தாய் குழந்தை பெற்றவள் சில உணவுகளை எடுக்கக்கூடாது என்று சில கட்டுப்பாடுகள் முன்னோர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். ஏன் என்று கேட்டால், அந்த தாய்க்கு எது செய்தாலும் குழந்தையை பாதிக்கும் என்பது. அதே போலதான் நீங்கள் எது செய்தாலும் மனதை பாதிக்கும். உங்கள் மனம் பலவேறுபட்ட விஷயத்தை செய்து செய்து உங்களை பாதிப்படைய வைக்கிறது. அப்பொழுது நீங்கள் ஒரு தாயும் ஒரு பிறந்த குழந்தை போலதான் உங்கள் மனமும் உங்க உடலையும் நீங்கள் சரி சரி செய்து கொள்ள வேண்டும். இதை சரி செய்வதற்கான ஒரு வாய்ப்பையும் ஒரு செயலையும் தான் பல்வேறுபட்ட காணொளியாக, பல்வேறுபட்ட தொகுப்புகளாக, பல்வேறுபட்ட பிரிவுகளாக நாம் சொல்லுகிறோம். இந்த மனித இனம் நம்மக்கிட்ட என்ன செய்திட போகுது, என்ன பண்ணிட போகுது, நம்மளை புகழ்ந்தோ நம்மளை கொண்டாடியோ நம்மளை வணங்கியோ ஏதாவது நிகழ்ந்துட போதா? எங்கேயாவது ஒரு இடத்துக்குள்ள ஒரு சோர்வுலேருந்து விடுபட்டு தனக்குத்தானே ஒரு செயல் செய்து கட்டுங்கிறது தானே. என்னை பார்க்கவே வேண்டாம், எங்கேயோ வாழுங்க, எங்க வேணாலும் இருங்க, எந்த நாட்டுல வேணாலும் இருங்க. தயவு செய்து உங்க கண்ணீருக்கு பின்னாடியும் உங்க சிரிப்புக்கு பின்னாடியும் நீங்க ஓடுற வாழ்க்கைக்கு பின்னாடியும் ஒரு பின்னாடி பெரிய ஒரு கதை இருக்கு. நீங்க ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னுடைய பர்சனலா என்னுடைய அனுபவத்திலேருந்து சொல்றேன், நீங்க எதுவா இருந்தாலும் குழப்பம் இல்லாமல் தெரிந்த நீரோடையாக மாறுற நாள் தான் உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான நாள்னு தெரிஞ்சுக்கங்க. நீங்க என்ன வேணாலும் படிச்சிருக்கலாம், எவ்வளவு வேணாலும் சம்பளம் வாங்கலாம், எத்தனை குழந்தைக்கு வேணாலும் தாயா இருக்கலாம், நீங்க உங்களை அந்த சமூகம் மதிக்கப்படலாம், மதிக்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் உங்கள் மனம் கலங்கிய நீரோடையாக இருந்துச்சுன்னா நீங்களும் உங்களை சுத்தி இருக்கிற சூழல்ல உள்ளவங்களும் உங்களால பாதிக்கப்படுவாங்கிறத தெரிஞ்சுக்கங்க. நீங்க கலங்கின நீரோடையாக இருக்கும் பட்சத்துல நீங்களும் உங்கள் உடலும் பாதிப்பு அடைமட்டது மட்டும் இல்லாம உங்கள் மனைவி, குழந்தைகள், உங்களோடு சேர்ந்து பயணிக்கிறவங்க அத்தனை பேரும் அந்த கலங்கிய நீரையே பருதுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதனாலதான் ஒரு துறவி கலங்கிய நீராக இருக்கிற அந்த பொழுதெல்லாம் பயிற்சி எடுக்கிறான், தியானம் பண்ணுகிறான், ஊர் ஊராக சுத்துறான், துறவியாக இருக்கிறான். அந்த கலங்கிய நீர் எப்பொழுது தெளிவடையும் என்பது காத்திருக்கிறான். தெளிவடைந்த உடனே களத்துக்கு வந்து மக்களை சந்திக்கிறான். அப்பொழுது அவன் என்ன செய்கிறான்? தெளிந்த நீரோடையாக இருக்கும்போது அவனை சந்திக்கிறவர்கள் அந்த நீரை பருவது பருதுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறான். அப்பொழுது அவனுடைய எண்ணம், அவனுடைய செயல், அவனுடைய பேச்சு, அவனுடைய வேலை, அவனுடைய உழைப்பு எல்லாம் எங்கே இருக்கிறது என்றால், நான் கலங்கிய நீரோடையாக இருந்தேன், அதிலிருந்து தெளிந்த நீரோடையாக இன்று மாறினேன். என்றாவது ஒரு நாள் இந்த கலங்கிய நீரோடையிலிருந்து நீயும் மாறி என் போல் தெளிந்த நீரோடையாக நீ மாறு. இதுதான் ஒரு செயல். ஆனால் என்னிடம் வருபவர்கள், என்னிடம் பார்ப்பவர்கள் கலங்கிய நீரோடையை சரி செய்வதற்காக வாய்ப்பை உருவாக்காமல் மீண்டும் அந்த நதியை கலக்குவதற்கான என்ன வாய்ப்பு இருக்கிறதோ அதுவே உருவாக்குறார்கள். ஒரு மனிதன் எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அது சரியாக இருக்காது. எதிர்பார்ப்பு என்பது இன்னும் மேலும் ஒரு நதியை கலங்கப்படுத்துவதுதான் ஒரு செயலாக ஆகிவிடும். எப்பொழுதுமே ஒரு வாய்ப்பில் ஒரு மனிதனுக்கு ஒரு உண்மையாக ஒரு சந்தோஷம், ஒரு ஒரு வெறியும் இருக்குமா இருக்காதா என்று எனக்கே தெரியவில்லை. ஒரு தனி மனிதன் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பேரு அமைதியையும் ஒரு நிதானமான ஒரு ஆளு, இவருடைய முடிவு இவருடைய செயல் வந்து மிக அற்புதமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு செயலாக்கத்துக்குள்ள வரணும் அப்படின்னு என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு தோணணும். அது தோணுதா? அதனாலதான் சொல்கிறேன், நீங்கள் அந்த கலங்கிய நீரோடையை எப்படியாவது தெளிவடைவதற்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்குங்கள். மீண்டும் கேட்பீர்கள், கலங்கிய நீரோடையை சரி செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும், அதற்கு என்ன பயிற்சி செய்ய வேண்டும்? காலையில் பயிற்சி செய்ய வேண்டும், மாலையில், இப்படி பயிற்சியாகவும் ஏதோ ஒரு செயலாகவும் தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆனால் ஒரு செயலை மட்டும் நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஓடுவது நிறுத்துவதை நிறுத்திவிட்டு முதலில் தான் யார், தன்னை எதற்காக பிறந்தோம், எதற்காக தாயானோம், எதற்காக தந்தையானோம், எதற்காக குழந்தை, எதற்கான வேலை, இந்த வீடு, இந்த பொருள், சுத்தி இருக்கிற செயல் அனைத்தையும் நீங்கள் சிந்தித்து முதல்ல பாருங்க. இந்த உலகம் ஏன் இயங்குகிறது, நம்ம எதற்காக இத்தனை ஆண்டுகள் ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை வாக்களிக்கிறோம், இதெல்லாம் எதற்கு? நம்ம சாப்பிட்றோம், தூங்குறோம், அடுத்த நாள் காலைல எந்திரிக்கிறோம், பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புறோம், வேலைக்கு போறோம், தேடுறோம், பேங்க் லோனுங்கிறோம், வீடுங்கிறோம், காருங்கிறோம். எவனோ உறவினர்கள் மாசத்துல பத்து பத்திரிக்கை கொண்டு வந்து வச்சிடறான், கல்யாணங்கிறோம், காது குத்துங்கிறோம், சடங்குங்கிறோம். இடையில நாமளே சடங்கு சம்பிரதாயத்தை பண்ணிக்கிறோம். நம்ம பிள்ளைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா குலதெய்வத்துல போய் மொட்டை போடணும், அதை செய்யணும், இங்க போகணும், அங்க போகணும். நம்ம அப்பா அம்மா எல்லாமே ஒரு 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 செயலை நம் மீது ஏதோ ஒரு சுமையை சுமைத்து கொண்டே இருக்கிறார்கள். காலத்தை கடப்பதற்கும் நேரத்தை கடப்பதற்கும் நம்ம ஏதோ ஒரு செயல் செய்து கொண்டே இருக்கிறோம். இந்த செயலிலிருந்து ஒருத்தன் விடுபட்டு வெளியில நின்று இந்த செயலெல்லாம் சரியான்னு முதல்ல யோசிக்கணும். இதுதான் பயிற்சி உங்களுக்கு கொடுக்கறது. நம்ம செய்யறது சரியா, நான் போற போக்கு சரியா, என் தாய் சொன்னால் இந்த கோயிலுக்கு போடான்னு, அந்த கோவிலுக்கு நான் எதற்கு போக வேண்டும், ஏன் போக வேண்டும்? இப்ப இந்த காணொலியை கேட்குறீங்க, எதற்காக நான் ஒரு பணியை செய்யணும், எதற்காக நான் கலங்கிய நீரோடையாக இருக்கிறவன் தெளியணும், கலங்கிய நீரோடையாவே இருந்துட்டு போறேன் அப்படின்னு என்று சொன்னால், இந்த பிறப்பில் நீங்கள் எதையும் பெற முடியாது என்பதை, அதுதான் ஒரு மனிதன் அதை பக்குவமாக அந்த கரைந்த அந்த கலங்கிய நீரோடையை சரி செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம கருதுறோம். ஒரு ஒரு தனி மனிதனுடைய ஒரு நல்ல செயல், ஒரு ஆரோக்கியமான செயல் அவனையும் அவன் குடும்பத்தையும் ஒரு மேம்பட வைக்கும் என்பதுதான் ஒரு பொருள். ஒரு மரத்தை நம் வளர்ப்பது, அந்த மரம் வளர வளர நம் வைத்த மரம், அந்த மரத்துக்கிட்ட இருக்கிற சந்தோஷம், அந்த மரத்துக்கிட்ட இருக்கிற செயல், அது காய்ப்பதோ பூப்பதோ அது எது செய்தாலும் அதற்குள்ள இருக்கின்ற ஒரு பேரானந்தம், அந்த மரத்தோடு நிற்பது, அந்த மரத்துக்கு நீர் ஊற்றுவது, அந்த பக்கமாக நடப்பது, வீட்டில் இருக்கின்ற பூஞ்செடிகளையும் அந்த கார்டன்களில் நடக்கும்போது ஒரு சந்தோஷம் இருக்கிறதில்ல, அதுக்கான சந்தோஷம் என்ன என்று ஒரு நாளாவது நீங்கள் நினைத்து பாருங்கள். அப்ப அந்த இயற்கையோடு நேச்சரோடு அந்த புல் புல் தரைகளிலே கூட இருக்கிற செடிகள் மரங்களோடு நடக்கும் போதும் எவ்வளவு பெரிய சந்தோஷத்தை அடைகிறோம். அதே போல நீங்கள் கலங்கிய நீரோடையாக இருந்தீர்கள் என்றால் நிரந்தர சந்தோஷம் கிடைக்காது. கலங்கிய நீரோடையை எடுத்தெறிந்துவிட்டு உங்கள் வீட்டு கார்டன் போல நீங்கள் மாறினீர்கள் என்றால் உங்கள் வீட்டில் இருக்கும் அத்தனை பேரும் உங்களால் பேரானந்தத்தை அடைவார்கள், உங்களால் ஒரு செயலாக்கத்தை பெறுவார்கள். எம்மையுடைய கடைசி ஒரு செயல் என்ன என்று கேட்டால், நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்கள் வீட்டில் இருக்கின்ற அந்த கார்டன் போல மாறி உங்களையும் உங்கள் வீட்டையும் நீங்கள் ஆனந்தமாக பார்த்து கொள்ள வேண்டும். வேற எதுவும் நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, வேற எதுவும் உங்களிடம் இருந்து நாங்கள் பெறப்போவதில்லை. நீங்கள் எது கொடுத்தாலும் அது எங்களுக்கு எதுவுமே பலனாக இருக்காது, அது எங்களுக்கு எதுவும் தேவையும் படாது. நீங்கள் ஒரு செயலை புரிந்து கொண்டீர்கள் என்றால், நல்ல செயலாக உருவாக்கி கொண்டீர்கள் என்றால், நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தீர்கள் என்றால் இங்கு உலகம் சமம் பெறும், எல்லாம் ஒரு சமநிலையில் இயங்கப்படும். இங்கு இருக்கின்ற ஒரு செயலுக்குள் நல்ல புரிதல் வந்துவிடும். அப்புறம் ஏழை, பணக்காரன், ஜாதி, மதம், இந்த மாதிரி ஒரு செயலாக்கம் எல்லாம் தானாக விடுபட்டு விடும். ஒரு மனிதனுக்குள் கலங்கிய நீராக இருப்பதனால்தான் இங்கு இருக்கின்ற அனைத்து செயல்களுக்குள்ளேயும் மீண்டும் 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 ஒரு வீட்டில் கலக்கிக்கிறான். என்னை சந்திக்க வரும்போது நான் ஒரு தெளிந்த நீரோடை, என்னிடம் வந்து ஒரு நதியை பருக வேண்டும், இல்லை குளிக்க வேண்டும், இல்லை இந்த ஆறு ஓரமாக ஆறில் இறங்க முடியவில்லை என்றாலும் இந்த ஆறு போக்கத்திலே ஒரு கரையிலே நம் நடந்து போய் இந்த ஆறை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் என்று நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த ஆறை வந்து பார்ப்போம் என்று நினைக்க வேண்டும். ஏன் என்று கேட்டால் இந்த நதி ஒரு ஒரு பெரிய செயலை செய்யும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதுதான் ஒரு உண்மையான செயல். காசியில் எத்தனையோ பேர் குடியிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் அந்த கங்கா மாதா, அந்த கங்கா நதியை கும்பிடுவார்கள். ஆனால் அந்த கங்கா மாதா ஓடுவது அவர்களுக்கு என்ன செயல் கிடைக்குது என்றால் வருமானம் கிடைக்கிறது. இந்த கங்கை நதி ஓடுனாதான் இந்தியாவில் இருக்கிற பிற மாநிலத்தில் இருக்கிறவங்க எல்லாம் இங்க வருவாங்க, நம்ம அவர்களை வச்சு பொருளீட்ட முடியும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த கங்கா மாதா என்ன நினைக்கிறார் என்றால், ஒரு பேர் செயலை என்னிடம் இருந்து எதை நீ பெற வேண்டும், எதை கற்றுக்கொள்ள வேண்டுமோ அதை கற்றுக்கொள்ளாமல் நான் நீ வாழ்வதற்கு நீ சம்பாதிப்பதற்காக நான் ஏதோ உருவான மாதிரியும், நீ ஒரு செயலை என்னை வைத்து பயன்படுத்தி ஒரு வியாபார எண்ணத்தோடு ஒரு செயல் செய்கிறாயே, அது அது தர்மமா? நீ கலங்கி நிற்கிறாய், நான் தெளிந்து ஓடுகிறேன், என்னை நீ பயன்படுத்திக் கொள். இந்தியா முழுக்க எவ்வளோ பேர் காசிக்கு வந்து பயனடைந்தவர்கள் இருக்கிறார்கள், அந்த நதியை பார்த்து பயனடைந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் காசியில் அதே நதி ஏதோ சம்பாதிச்சு கொடுப்பதற்காக வந்தது போலவும் அந்த நதியை வைத்து நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதாகவும் அவர்கள் அந்த நதியை பற்றியும் எந்த செயலும் புரிதலும் இல்லாமல் இன்னும் மோசமான கலங்கிய நீராக இருக்கிறார்கள். இதுதான் துரதிருஷ்டமான ஒரு செயல். ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான இடத்துக்கு போங்க, ஒரிசாவில் இருக்கிற கோயிலுக்கு போங்க, திருவண்ணாமலையில் இருக்கிற கோயிலுக்கு போங்க, தஞ்சாவூர்ல இருக்கிற கோயிலுக்கு போங்க, அந்த சுத்தி இருக்கிற மக்கள் அவர்கள் எந்த சூழல்லையும் ஒரு மேம்பட்ட நிலையில் இருக்க மாட்டார்கள். ஏன் என்று கேட்டால், ஒரு மகா சக்தியை உணர்வதோ அந்த மகா சக்தியை எப்படி அறிவது என்பது அவர்களுக்கு தெரியாது. ஒரு மகா சக்தி என்பது எதற்காக மகாசக்தி தோன்றப்பட்டது என்றால், நான் மகாசக்தி என்பதற்காக தோன்றியிருக்கிறேன், நான் மகாசக்தி என்பதற்காக என்னை வணங்கு என்பது பொருள் அல்ல. ஒரு மகாசக்தி என்பது உனக்கு நான் உதவுவதற்காகத்தான் நான் மகாசக்தியாக தோன்றியிருக்கிறேன். நான் உனக்கு ஏதோ ஒரு வேலை செய்ய, உனக்கு பணி செய்ய வந்தவன் என்பதை நீ மறந்து விடாதே. மகாசக்தியை நீ வணங்குகிறாய், வேறு ஒன்று கேட்கிறாய், நீ எப்பொழுதும் வணங்கி கொண்டே இருக்கிறாய். இதனால்தான் நான் உனக்கு பணி செய்ய வந்தேன் என்பதை நீ மறந்து விடுகிறாய்.
எல்லா காலகட்டத்திலையும் என்னுடைய செயல் என்ன என்று கேட்டால் உனக்கு ஒரு பணி செய்ய வேண்டும் அப்படி என்று விருப்பம். சரி, என் மீது அவளை அக்கறை உங்களுக்கு ஏன் இருக்கிறது? எனக்கு நீங்கள் பணி செய்ய வேண்டும், கடவுளே வந்து இந்த மக்களுக்கு பணி செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கு என்று கேட்டால், எல்லோரும் கலங்கிய நீராக இருக்கிறீர்கள். நீங்கள் எப்பயாவது தெளிவீர்கள் என்று பல்வேறுபட்ட வாய்ப்புகள் கொடுத்தால் மேலும் மேலும் நதியை கலக்கிவிட்டு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்றால், ஓடுகிற நல்ல நதியையும் எப்படியாவது கலக்கி விடலாமா அப்படி என்று நினைக்கிறீர்கள். ஒரு தெளிந்த நீரோடையாக இருக்கிற ஒரு மகாசக்தி குருவையோ ஒரு யோகியோ சோதித்து பார்ப்பது, நேரம் கிடைக்கும் போது போறேங்கிறது, அப்புறமா என்னுடைய கஷ்டத்துக்கு இது என்ன அது என்ன அப்படி என்று ஏதோ ஒரு கேள்விகளையும் சம்பந்தம் இல்லாத ஒரு செயல்களையும் செய்து கொண்டே இருக்கிறது. ஒரு நல்ல துறவி என்ன செய்வான்? ஒரு நல்ல மனிதன் என்ன செய்வான்? நேரடியாக போவான், குரு காலில் உழுவான், சரணாகதியாக என்கிட்ட இருக்கிற அத்தனை செயலையும் உங்களிடம் இறக்கி வைத்து விட்டேன், எப்படியாவது எனக்கு வாழ்க்கை கொடுங்க, லைஃப் கொடுங்க என்று ஒரு நதியிடம் முழுகிவிட்டு வந்து பத்து நிமிடம் தவம் செய்து விட்டு போவான். ஒவ்வொரு நாளும் என்ன செய்வான்? என்றாவது ஒரு நாள் உங்களுக்கு இதயத்திலிருந்து ஒரு செயல் பிறந்து எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுங்க, எனக்கு ஒரு லைஃப் கொடுங்க அப்படி என்று சொல்வான். ராமகிருஷ்ணர் பல நாள் போராடி ஒரு நாள் காளியை கண்டார். அப்ப பல நாள் போராடுவதற்கு என்ன பொருள் என்றால், பல நாட்கள் எடுத்துக்கொள்வதற்கு என்ன பொருள் என்றால், அந்த கலங்கிய நீரோடையாக உங்கள் உடலில் இருக்கின்ற கெட்ட பதிவுகளையும் கெட்ட செயலாக்கத்தையும் உள்ளே இருக்கின்ற கழிவுகளையும் வெளியெடுத்தாதான் ஒரு நல்ல நீராக உங்கள் உடலுக்குள் பாய்ச்ச முடியும். ஒரு மகா சக்தியை அப்பொழுதுதான் உடலுக்குள் செலுத்த முடியும். ஒரு ஒரு வாழ தகுதி இல்லாத சில ஜீவனிடம் போய் மகா சக்தியை செலுத்தினால் அந்த சக்தி விஷத்தன்மையும் நல்ல தன்மையும் ரெண்டும் சேர்ந்து இந்த உலகத்தில் பணி செய்தால் என்னாகும்? ஒரு தெளிந்த நீரோடைக்குள் விஷத்தை கலந்தால் என்னாகும்? அதுபோலதான் இன்னைக்கு தவம் கத்துக்கின்ற நிறைய மாணவர்கள், நிறைய குருமார்கள் விஷத்தையும் அந்த நல்ல நீரையும் கலந்தே மக்களிடம் கொடுக்கப்படுகிறார்கள். அதனால்தான் அவர்களும் நன்மை அடைய மாட்டுகிறார்கள், வருகிறவர்களும் நன்மை அடைய மாட்டுகிறார்கள். முதலில் புரிந்து கொள்ள வேண்டும், விஷத்தன்மை என்னைக்கு அறுக்கப்படுகிறதோ அன்றுதான் நல்ல தன்மை வரும். அந்த நல்ல நதி நல்ல தன்மை வந்துவிட்டால் நீ ரோட்டில் உட்கார்ந்திருந்தாலும், மரத்தடியில் உட்கார்ந்திருந்தாலும், வீட்டுக்குள் உட்கார்ந்திருந்தாலும், குகைக்குள் உட்கார்ந்திருந்தாலும் உன்னுடைய உயிர் சக்தி, உன்னுடைய ஆன்ம சக்தி, உன்னுடைய உண்மையான அந்த மகா சக்தி இந்த மக்களை ஏதோ ஒரு இடத்தில் போய் தூண்டி அவர்களை இழுத்துட்டு வந்து உன்னிடம் ஆசீர்வாதம் வாங்க வைக்கும். அப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், என்றாவது ஒரு நாள் உங்களிடம் இருக்கின்ற இந்த கலங்கிய நீரோடையை தெளிவடைய வைப்போம் என்ற படிக்கின்ற இளைஞர்களும் சகோதர சகோதரிகளும் நீங்கள் நினைத்தால் பெரும் சந்தோஷமாக இருக்கும். இந்த நாட்டுக்கும் இந்த மக்களுக்கும் உங்கள் வீட்டுக்கும் நீங்கள் ஏதாவது நன்மை செய்ய வேண்டும்னு விரும்புனீங்கன்னா ஒரு துரும்ப கூட எடுத்து அங்கிட்டு போட வேண்டாம். தயவு செய்து கையெடுத்து கும்பிடுகிறேன், நீங்கள் முதல்ல தெளிவடைங்கள். நீங்கள் யாரையோ திருத்துறேன்னு தயவு செய்து போவாதீங்க. நீங்க யாருக்காவது சோறு வாங்கி தரேன், வேட்டி வாங்கி தரேன், உதவி செய்யறேன்னு கையெடுத்து கும்பிடுற செய்யாதீங்க. கலங்கின நீரோடையாக இருக்கிற நீங்கள் தெளிவடைந்தால் மட்டும்தான் உங்கள் குடும்பமும் நீங்களும் உயர்வடை அடைவீர்கள். அதனால் அந்த பணியை செய்யுங்கள். அந்த செயல்தான் உங்களுக்கு ஒரு சரியான செயலாக இருக்கும். இதேதான் திருவண்ணாமலையில் சத்சங்கத்துக்கு வந்த அத்தனை பேரும் கலங்கிய நீரோடையாக இருக்கிறார்கள். இந்த தெளிந்த நீரோடையை எப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. இந்த தெளிந்த நீரோடையில் இருந்து லெட்டர் கணக்கான தண்ணியை அள்ளி கொள்வதா, இல்லை குளிப்பதா, இல்லை என்ன செய்வது என்று தெரியாமல் திக்கற்று போய் இது நல்ல நதியா கெட்ட நதியா பல்வேறுபட்ட ஆராய்ச்சிகளும் அவர்களுக்குள் புலம்பலும். யாரோ ஒருவர் சொன்னார், நான் வந்தேன், எனக்கு ஏதாவது நடக்குமா அப்படி என்று யோசித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஒரு நாளும் கங்கை நதி பேசியதில்லை, ஒரு நாளும் ராமேஸ்வரத்தில் இருக்கிற கடல் பேசியதில்லை. ஆனால் எத்தனையோ ஆன்மாக்களுக்கு ஆன்ம விடுதலையை கொடுத்து கொண்டே இருக்கிறது. இதுதான் ஒரு மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மகா சக்தி உங்களிடம் எல்லா காலத்திலையும் உரை நிகழ்த்தாது. ஆனால் உங்களுக்கு தேவையானதை ஏதோ ஒரு வடிவத்தில் செய்யதான் முயலும். அதே போல ஒரு மனிதன் பேசுவது, சந்தேகப்படுவது, தன்னையே மீண்டும் மீண்டும் போட்டு குழப்பிக் கொள்வது, நதியை கலக்கிக் கொள்வதை விட்டுவிட்டு ஒரு ஆரோக்கியமான ஒரு செயலில் ஈடுபட வேண்டும். ஒரு மனிதன் மேல் நோ மேல் நோங்கி வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதி புத்திசாலி, அதி சிரமசாலி என்பதை நாம் நினைப்பதை விட்டுவிட்டு முதலில் நமக்கு தேவை இந்த கலங்கிய நீரோடையை முதலில் சரி செய்ய வேண்டும். ஒரு மனிதனுடைய உடல் மனம் என்பது ஒரு ஓடை போல. அந்த ஓடையை சுத்தம் செய்து அந்த ஓடையில் பத்து இருபது பறவைகளும் மலர்களும் மலர்வதற்கான ஒரு வாய்ப்பை ஒரு தனி மனிதன் உருவாக்கி விட்டான் என்றால் அங்கு எத்தனையோ பேர் வந்து அந்த நீரை பருகுவதற்கும் உட்கார்வதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கும். அதனால்தான் இந்த நீர் தெளிந்ததனால்தான் நம் சத்சங்கம் வைக்கிறோம், தியானம் வைக்கிறோம், பல ஊர்களுக்கு போறோம். கலங்கிய நீராக இருந்தால் நம்மளால் எதுவும் செய்ய முடியாது. இந்த செயலுக்கு பிரபஞ்சம் ஒரு பொழுதும் உதவாது. கலங்கிய நீரோடையாக இருக்கின்ற யாரால யாருக்கிட்டையும் பிரபஞ்சம் என்ற அந்த மகா சக்தி எப்பொழுதும் வராது என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். இதுதான் அதுக்குள் இருக்கின்ற நிஜம். என்றாவது ஒரு நாள் நீங்கள் தெளிந்த நீரோடையாக மாறுவீர்கள். அன்று நான் இருந்தாலும் இல்லை என்றாலும் உங்களால் பிறருக்கு நன்மை கிடைக்கட்டும். அந்த பாக்கியத்தை நீங்கள் தெளிந்த நீரோடையாக ஆன்வதற்கு நானும் ஏதோ ஒரு கருவியாக இருந்திருக்கிறேன். இந்த பிரபஞ்சத்தில் கோடிக்கணக்கான அணுக்களில் நானும் ஒரு சிறு அணுக்கள். ஆனால் என்னால் ஒரு தெளிந்த நீரோடையாக சில மனிதர்கள் மாறினார் என்றால் அது மக்கற்ற மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா நான் சென்றதுக்கு அப்புறம் என்னுடைய சிசிய பிள்ளையாளாக சில செயல்கள் யாராவது வந்தார்கள் என்றால், இந்த நீர் தெளிந்ததற்கு நாம் ஒரு காரணம் என்று தெரிந்தார்கள் என்றால் அது நன்மையாக இருக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டு ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.